India Pakistan இடையே பதற்றம் நிலவும் சூழலில் இரு நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்தியாவில் தாக்குதலால் பாகிஸ்தானில் பயங்கரவாத நிலைகள் சேதங்களை சந்தித்திருக்கும் நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆலோசகர் பேசியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், நீங்க தொடரலாம்.
பாதுகாப்பு ஆலோசகர்களிடையே ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை இரு நாட்டு பாதுகாப்பு ஆலோசகர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். சற்று முன்பாகத்தான் நம்முடைய நாட்டின் பாதுகாப்பு ஆலோசகர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசியிருந்தார் என்ற தகவலை பார்த்தோம். பிரதமரை சந்தித்த பிறகு பாதுகாப்புத்துறை ஆலோசகர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்றார். பாகிஸ்தானினுடைய பாதுகாப்பு ஆலோசகருடன் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இந்தியாவை பொறுத்தவரை எந்த வகையிலும் தன்னிச்சையான தாக்குதலை இதுவரை ராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தானை நோக்கி நடத்தவில்லை. முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளை தான் குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்பது கூட முழுக்க முழுக்க பாகிஸ்தானில் இருந்து செயல்படக்கூடிய பயங்கரவாதிகளை மையப்படுத்திய ஒரு தாக்குதல் நடவடிக்கையாகத்தான் இருந்தது என்பதை பார்த்தோம். அதே போன்று பாகிஸ்தானினுடைய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அத்துமீறும் பொழுது மட்டும்தான் அவர்களுக்கான பதிலடியை தந்து கொண்டிருக்கின்றது இந்திய ராணுவம். இந்த சூழ்நிலையில் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை தொடர்பு கொண்டு பாகிஸ்தான் நாட்டினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் இந்த பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டிருக்கின்றார் என்ற தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய ராணுவத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆசிப் முனீர் என்பவர் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணான பல தகவல்களை பேசி வருகின்றார் என்பதையும் ஊடகங்கள் மூலமாக பாகிஸ்தானிலிருந்து வெளியாகக்கூடிய தகவல்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் இந்திய தரப்பை தொடர்பு கொண்டிருக்கின்றார். இந்திய தரப்பில் அவர் பேசுவதற்கு இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் முன் வந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. ஏற்கனவே சிந்தூர் ஆபரேஷன் நடத்தி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது பேசப்பட்டு வருகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.